கரப்பான் பூச்சி தொல்லைக்கு அரை வெங்காயம் இனி உங்க பக்கம் திரும்பி கூட பார்க்காது. வீட்டில் கரப்பான் பூச்சி வந்தால் எவ்வளவு சுத்தமாக வைத்தாலும் வீட்டுக்கே அழகு போனது போன்று தோன்றும். சமையலறையில பாத்திரம், தட்டுக்கள், சாப்பாடு இருக்கும் இடம் எல்லாம் பூச்சிக்கள் ஓடி செல்வது பார்த்தாலே கோபமாக இருக்கும். அதனாலேயே பலர் மார்க்கெட்டில் கிடைக்கிற ஸ்ப்ரே, பவுடர் மாதிரி கெமிக்கல் பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அது ஒரு பக்கம் நமக்கு கேடு, மற்றொரு பக்கம் குழந்தைகளுக்கும் செல்ல பிராணிகளுக்கும் பாதிப்பை தரும். ஆனா இயற்கையிலேயே கிடைக்கிற சின்ன டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சா கரப்பான் பூச்சி தொல்லையை எளிதிலேயே கட்டுப்படுத்தலாம். அதுக்காக அதிகம் தேட வேண்டியதில்லை. நம்ம வீட்டுல சமையலறையிலேயே கிடைக்கிற பெரிய வெங்காயம் தான் உங்களுக்கு உதவும். முதல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நடுவுல சிறிது வெட்டிக்கோங்க. அதில் சிறிது பேஸ்ட் தடவணும். பேஸ்ட் எதுவென்றால் சாதாரண பல் துலக்கும் பேஸ்ட் கூட இருக்கலாம். அதன் மேல கொஞ்சம் சோடா உப்பை தூவி வச்சாலே போதும். இந்த கலவைய வீட்டுல பூச்சிகள் அதிகமா வர்ற இடத்துல வச்சா சில நாள்ல பூச்சிகள் வராம ஓடி போயிடும். குறிப்பா சமையலறையின் மூலைகளிலும் பாத்ரூம் மூலைகளிலும் ஸ்டோர் ரூம்ல வச்சா பயன் தெளிவா தெரியும். இதுக்கு சயின்டிபிக் ரீசன் கூட இருக்கு. வெங்காயத்துல வர்ற வலுவான வாசனையும் சோடா உப்பின் சுருக்கம் தன்மையும் சேர்ந்தாலே பூச்சிகள் அந்த இடத்துல நீண்ட நேரம் தங்கவே முடியாது. அந்த இடம் அவர்களுக்கு ஒத்து வராத சூழலா மாறிடும். இத 3 நாளுக்கு ஒரு முறை புதுசா மாற்றிக்கணும். ஏன்னா வெங்காயம் தானா கெட்டு போகும். அதனால வாசனை தாங்க முடியாத நிலை வரும். புதுசா போட்டா எப்போதும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பலர் இந்த டிப்ஸ பண்ணி பார்த்திருக்காங்க. சில வீடுகள்ல ஸ்ப்ரே வாங்காமலேயே பூச்சிகள் குறைஞ்சு ஓடி போச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செலவும் கிடையாது. ஒரு வெங்காயமும் கொஞ்சம் சோடா உப்பும் இருந்தா போதும். மொத்தத்தில் பாட்டி வைத்தியம் மாதிரி சொல்லப்படும் இந்த சின்ன டிப்ஸ் இன்றைய காலத்திலும் ரொம்ப பயனுள்ளதா தான் இருக்கு. வீட்டை சுத்தமா வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அதுக்காக விலை உயர்ந்த கெமிக்கல் ஸ்ப்ரே வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இயற்கை வழியிலேயே கரப்பாம்பூச்சிகளை ஓட்ட முடியும்.
ஒரு வெங்காயம் இருந்தா போதுங்க. சூப்பரான டிப்ஸ் சொல்றேன். அந்த வெங்காயத்தை ரவுண்ட் ஷேப்ல இப்படி அழகா கட் பண்ணிக்கோங்க. அது மேல கொஞ்சமா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சோடா உப்பு இருக்கு இல்லையா, அதையும் அப்படியே மேல அப்படியே தூவி விட்டுட்டு எங்கெல்லாம் உங்க வீட்டுல பூச்சி வருதோ, கரப்பாம்பூச்சி பல்லி இதெல்லாம் வருதோ அங்க வச்சுட்டீங்கன்னா வரவே. ஒரு வெங்காயம் இருந்தா போதுங்க. சூப்பரான டிப்ஸ் சொல்றேன். அந்த வெங்காயத்தை ரவுண்ட் ஷேப்ல இப்படி அழகா கட் பண்ணிக்கோங்க. அது மேல கொஞ்சமா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சோடா உப்பு இருக்கு இல்லையா, அதையும் அப்படியே மேல அப்படியே தூவி விட்டுட்டு எங்கெல்லாம் உங்க வீட்டுல பூச்சி வருதோ, கரப்பாம்பூச்சி பல்லி இதெல்லாம் வருதோ அங்க வச்சுட்டீங்கன்னா வரவே.